Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு கல்யாணராமன் அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நான் இப்படி ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல முதல் கேள்வியே வைக்கிறேன் அப்படின்னா நீங்க கோச்சிக்காம பதில் சொல்லணும். நீங்க திமுகவுடைய ஸ்லீப்பர் செல் அப்படின்ற ஒரு கருத்து எனக்கே தோன்றுகிறது. நான் இந்த கேள்வியை முன்வைத்ததுக்கு மீண்டும் ஒரு முறை தப்பா எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி கேட்கிறேன். அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு பாஜகவில் முன்னாள் மாநில தலைவர் annamalai மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க. உங்களை யாராவது கையில எடுத்து இத்தனை வேலைகளை செய்ய சொல்றாங்களா?
முதல்ல உங்க சேனல்ல நான் பேசுறதுனாலதான் என்ன திமுகவின் ஸ்லீப்பர் செல்னு சொல்ல முடியும். ஏன்னா kubendhiran என்ற நபர் வந்து திமுகவுடைய நபர் அல்லது சார்ந்த நபர், ஆதரவாளர் அல்லது சிம்பத்தைசர், இப்படி சொல்லப்படும் ஒரு நபர். எங்களுடைய இதுலயே கூட உங்க முகம்லாம் போட்டு காட்டியிருக்காங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல ஞாபகம் எனக்கு. அதனால உங்க சேனல்ல நான் பேசும்போதுதான் ஒரு வேளை நான் ஸ்லீப்பர் செல்லாக இருக்குமோ என்ற சந்தேகம் எனக்கே வந்து விடுகிறது.
இல்ல, நீங்க ஒரு மாநில தலைவர், ஒரு முன்னாள் மாநில தலைவராக இருந்த annamalai அவர்களை தொடர்ந்து டார்கெட் பண்றீங்க. ஒரு IPS படித்து விட்டு ஒரு மாநிலத்தில் ஒரு 10 ஆண்டு காலம் பணியாற்றி விட்டு அந்த பதவியை, அதாவது விஜய் சொல்வார்ல வசனம் ஒவ்வொரு மேடையில, என் கேரியரின் உச்சத்தை விட்டு நான் அரசியலுக்கு வந்திருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு எஸ்பியா இருந்தவர் டிஐஜி ஆகி, ஐஜி ஆகி, ஏடிஜிபி ஆகி, டிஜிபி ஆகி கர்நாடக மாநிலத்தில் மிகப்பெரிய பொறுப்பை வகித்திருக்கலாம், அல்லது இந்திய அளவில் மிகப்பெரிய ரா, ஐபி இந்த இடத்துக்கு போயிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நபர் தன்னுடைய அரசியல் வந்து எப்படி இருக்கணும்னு தீர்மானித்து தமிழ்நாட்டுக்கு வர்றார், மாநில தலைவராகிறார். அவர் வந்து நீங்க தொடர்ச்சியா அவரை வந்து ஏதோ ஒரு வியாபாரி, ரியல் எஸ்டேட் புரோக்கர், இல்ல வந்து பணத்துக்காக அரசியலுக்கு வந்தவர்னு கடுமையான குற்றச்சாட்டு, பாஜகவில் இருக்கிற யாருமே வைக்காத குற்றச்சாட்டு. அதனாலதான் அந்த கேள்வி உங்ககிட்ட வச்சேன்.
நீங்க இதை அடிப்படையில பார்க்கணும். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தம் தம் கருமமே கட்டளை சொல் அப்படின்வான் வள்ளுவன். ஒரு மனுஷன் வந்து பெருமையோட வாழணும், சிறுமையா அவன் மதிக்கப்படுறதும் அதை வச்சுதான். உதாரணத்துக்கு பல் புடுங்கி பல்பீர் சிங். நான் மதிக்க மாட்டேன், நீங்க மதிப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. ஓகே, தன்னை பாத்தி ரீல்ஸ் போட்டுக்கிற ஒரு போலீஸ் அதிகாரி இருந்தா நான் மதிக்க மாட்டேன். ஓகே, கட்ட பஞ்சாயத்து செய்யறவனோட எவனா கனெக்ஷன் வச்சிருந்தான்னா அவனை நான் மதிக்க மாட்டேன். அது எவ்வளவு பெரிய அதிகாரி இருந்தா எனக்கு என்ன? ஓகே, பெண்ணை ஏமாற்றி விட்டு இன்னும் பதவியில் இருந்தான்னா நான் மதிக்க மாட்டேன். இந்த மாதிரி ஒரு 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 7-8 அதிகாரிகளுடைய பெயரை சொல்லலாம். அந்த அதிகாரி முன்னாடி நான் போய் நிற்கும் போது என் மனசுல அந்த அதிகாரியை பத்தி என்ன மாதிரி ஒரு ஒப்பீனியன் இருக்க முடியும்?
சரிப்பா, உங்ககிட்ட இந்த விஷயத்துக்காக வந்திருக்கேன், இது உன்னால இந்த அபிஷியலா இதான் கம்யூனிகேஷன், இதுக்கு என்ன பண்ணுவேன், பர்மிஷன், அது இது ஏதோ அவ்வளவுதான் பேசுவோம். அந்த அதிகாரி மேல் மரியாதையை வைத்து பேச மாட்டோம். இது மிக இயல்பான விஷயம். அதாவது பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் அவர்தம் கருமமே கட்டளைக்கல் இங்க. ஓகே, அந்த மாதிரி annamalai மீது பெருமையாக சொல்வதற்காக என்ன இருக்கிறது? முதல்ல ஆரம்பத்திலிருந்தே பார்த்துருவோம். வந்த புதிதிலே
இல்ல என்ன இருக்குதுன்றீங்களே, ஒற்றை இலக்கமாக இருந்த ஒரு கட்சியை ஒரு இரட்டை இலக்கத்துக்கு கொண்டு போனதுக்கு பெருமை இல்லையா?
18.8% வாக்குகள் நாங்க 38 தொகுதிகளில் நின்று வாங்கினோம் 2014 தேர்தலில். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
கூட்டணியோடு கூட்டணியோடு தானே வாங்குனீங்க.
இப்ப 18% வாக்குகள் என்றது கூட்டணி இல்லாமலா வாங்கணும்?
சரி,
டிடிவி தினகரன் வந்து 2019 தேர்தலில் லோக்சபைக்கு நின்று எவ்வளவு பர்சன்டேஜ் வாங்கினார்னு தெரியுமா?
சொல்லுங்க.
5.38%.
சரி,
2016 தேர்தலில் anbumani, மாற்றம் முன்னேற்றம் anbumani என்ற பெயர்ல எவ்வளவு வாங்கினார்னு தெரியுமா?
சொல்லுங்க.
5.36. ரெண்டுத்தையும் ஒன்னா போட்டு பாருங்க, 10.7. ஓகேவா? 10.7க்கு மேல கிராஸ் ஆகுது.
சரி,
10.75 வச்சுக்கோங்க. இந்த 10.75 நீங்க அப்படியே மைனஸ் பண்ணலாம்னு எடுத்துக்கலாமா? பிஜேபி வாக்குகள்ல இருந்து 18.2ல இருந்து மைனஸ் பண்ணலாமா? அது சரியான அணுகுமுறையா? சரி, இதுக்கப்புறம் தேவநாதன் யாதவ், IJK உடையாரு, ஏசி சண்முகம் முதலியாரு, இவங்களுக்கெல்லாம் வாக்கு இருக்கா இல்லையா?
முடியாது.
ஜான் பாண்டியன் இவங்களுக்கெல்லாம் வாக்கு இருக்கா? அதெல்லாம் கழிக்கணுமா? கழிச்சுட்டு பார்த்தா நமக்கு கிடைத்த வாக்குகள் எண்டு இருக்கு இல்லையா, பேலன்ஸ், அது மோடிக்கான வாக்குகளா annamalai வாக்குகளா? இந்த கேள்வியெல்லாம் கேட்டா யாருக்குமே பதில் இருக்காது. உண்மையிலேயே இது வந்து எப்படி வரும் அப்படின்னா, இந்த தேர்தல், அதாவது அகில இந்திய தேர்தல் என்பது மோடிக்கான தேர்தல், அசம்பிளி தேர்தல் என்பது அங்குள்ள தலைவருக்கான தேர்தல். இது அடிப்படை. இந்த அடிப்படையே புரியாம 1000 பேர் பேசிட்டு இருப்பான், அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஓகே, ஆனால் 38 இடம் போட்டியிட்டு 18.8% தான் வாங்கினோம். இன்று 39 தொகுதியில் போட்டு 18.2% தான் வாங்கினோம். குறைச்சல். ஒருவேளை 39லயே நாங்க போட்டிட்டு இருந்தா, நீலகிரி இங்க விட்டுட்டோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், குருமூர்த்தின்னு ஒரு தம்பி, ஒருவேளை அதிகம் போட்டிட்டு இருந்தால் நாங்கள் 20% அன்றே வாங்கியிருப்போம். எப்போ? 2014ல. 2014 தேர்தல் 20%. அதற்கு அடுத்து 10 வருட உழைப்பு, மோடிஜியுடைய உழைப்பு, அது எங்க போச்சு? அதுக்கான வேலையை யார் பார்த்தா? உன்னுடைய காலகட்டத்தில் தானே 2021ல இருந்து 21, 22, 23, 24 பாதி உன்னுடைய காலகட்டத்திலே இருக்கக்கூடிய பகுதியிலே நீ என்ன கொண்டு போய் சேர்த்தாய்? சரி, பேர் சொல்ற மாதிரி ஒரு தலைவன் நீ உருவாக்கின ஆளு சொல்லு. 500 தலைவர்கள் நான் உருவாக்கணும் அப்படின்னு வந்த உடனே வசனம் பேசின இல்ல, நீ உருவாக்கின தலைவர்கள் யாரு? ஒரு தலைவன் பேர் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு தலைவர் என்னால சொல்ல முடியும், நான் இவர்கள் தான் உருவாக்கி இருக்கிறேன். இப்ப நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க, அந்த அந்த தலைவர்னு சொல்லப்படக்கூடிய நபரை உருவாக்கியதே நான் தான்.
இப்படி என்னால அடையாளப்படுத்த முடியும். நீ உருவாக்குற ஒரே ஒரு தலைவர், ஜஸ்ட் அ சிங்கிள் பர்சன், காட்டு பார்க்கலாம். தலைவர்களை தலைவர்கள் உருவாக்குகிறார்கள், அடிமைகளை அடிமைகளை மட்டுமே உருவாக்குகிறார்கள்.
இல்ல, அவருடைய கேலிபரை உணர்ந்துதான் அகில இந்திய தலைமை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து தலைவராக நியமித்தார்கள்.
ம்.
அப்போ அவரை பத்தின நீங்கள் சொல்லுகிற அந்த குற்றச்சாட்டுகள் கடுமையா இருக்கு.
ம்.
இதற்கு காரணம் உங்களை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார், அந்த கோபம் தானா?
ம். நான் 1997ல ஒரு நிறுவனத்துல வேலை செய்யறேன். குனே நாகல்னு ஒரு ஜெர்மன் கம்பெனில வேலை செய்யறேன். நாங்க வேலையில அமர்ந்து ஒரு 2 மாசத்துக்கெல்லாம் திருன்னு ஒருத்தனை கொண்டு வந்து போட்டாங்க. அவன் இப்படி பண்ணிடுவான், அப்படி பண்ணிடுவான், அவனுக்கு தெரியாத ஆளே இல்லை, அப்படி இப்படின்னு பயங்கரமான ஒரு இமேஜை கொண்டு வந்து போட்டாங்க. நாங்கெல்லாம் அப்ப நான் தான் பெஸ்ட் பர்ஃபார்மர். ஆக்சுவலா அந்த பீரியட்ல நான் தான் இருக்கிறதுலேயே பெஸ்ட் பர்ஃபார்மர். நான் சேல்ஸ் ஆக்டிவிட்டியில இருந்தேன். இருக்கிறதுலயே ஜூனியர் மோஸ்ட் நான் தான் அந்த டீம்ல. ஆனா இருக்கிறதுலயே ஹையர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்து நான் தான். எங்க டீம்ல வந்து மொத்தம் 6 பேர் இருந்தாங்க. 6 பேர்ல 5 பேருடைய ஒட்டுமொத்த ரெவென்யூவை விட அதிகமான ரெவென்யூ ஜூனியர் மோஸ்ட் நான் பண்ணிட்டு இருந்தேன் அந்த பீரியடு. அந்த நேரத்துல இந்த கேரக்டர் கொண்டு வந்து போடுறாங்க. போட்டவொடனே ஓ இவன் நிறைய பண்ணுவான் போல இருக்குன்னு நினைச்சேன். வெறும் இங்கிலீஷ். ஒரு 3-4 மாசம் அப்படியே ஓடிச்சு. ஒரு நாள் அவனை கூப்பிட்டு நீ கம்பெனியை விட்டு கிளம்புன்ட்டாங்க. அந்த 3-4 மாசத்துக்கும் இந்த 3-4 வருஷத்துக்கும் நீங்க வந்து பெரிய வித்தியாசம் இருக்கிறதா பாக்குறீங்களா? ஒண்ணு. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. ஒரு நபர் முடிவு செய்கிறார். அந்த ஒரு நபர் மேல் இருக்கும் மற்றவர்களை ஒப்புக்கொள்ள வைக்கிறார். அவர்களுக்கு தமிழ்நாட்டை நோக்கி பார்ப்பதற்கான நேரம் இல்லை. தமிழ்நாடுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, நம்ம புரிஞ்சுக்கணும். 2500 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும், பாஷை தெரியாது. ஸோ கிடைக்கிற இன்புட்டு தமிழ்நாட்டில இருந்து அங்க போகக்கூடிய இன்புட்டும் அவங்க யோசிக்கிறது இங்க கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ற இன்புட்டு ரெண்டுமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு மிஸ்மேட்ச் ஆயிட்டே இருக்கும் எல்லா காலத்துலயும். அப்போ வந்து எசென்சியலி அந்த பகுதியை பற்றி புரிந்த ஏதோ ஒரு நபருடைய வாதங்களை, கற்பனைகளை, புரிதல்களை மேலிடத்துல இருக்கவங்க ஏற்றுக்கிறதுன்றது ஒரு இயல்பான பழக்கம். திரு வேலையில ஜாயின் பண்ண மாதிரி என்னுடைய கம்பெனில யாரோ ஒருத்தன் கன்வின்ஸ் ஆயிட்டான், அதனால கொண்டு வந்து எங்க மேல திணிச்சான். அவனால 5-6 மாசத்துக்கு மேல தாக்கு பிடிக்க முடியல, போயிட்டான். இப்ப வந்து கன் பாயிண்ட்ல வச்சு என்ன நிறுத்த முடியாதுன்னு சொல்ல முடியுது இல்ல. இந்த திரு ஸ்டேட்டஸ் ஆஃப் மைண்ட் இது என்ன? திருவுக்கும் அண்ணாமலைக்கும் எந்த விதமான வித்தியாசத்தையும் நான் பார்க்கவில்லை. அந்த கேரக்டரிஸ்டிக், அந்த அந்த மைண்ட் செட்டு, அந்த mental makeup, whatever you call it as. நான் வந்து மென்டல் ரிட்டார்டேஷன் சொல்றேன். அது நீங்க இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நான் சொன்னேன்னா நீங்க ஏத்துக்க மாட்டீங்க, அது ஒரு பைத்தியக்காரத்தனம்னு சொன்னா. அதனால கண்ணியமாவே நான் சொல்லிடுறேன். இந்த மென்டல் மேக்கப் இருக்கு இல்லையா, அந்த திரு வந்து தொகுரு பொம்மை மாதிரியே இருப்பான், பொம்பரை மாதிரியே இருப்பான், தொகுறிக்கிட்டே இருப்பான். அவனால பெருசா எதையும் பர்ஃபார்ம் பண்ண முடியாது. இதை தான் நான் கவனிச்சிருக்கேன். எண்டு வரை அவனால ஜீரோ பர்ஃபார்மன்ஸ்ல தான் வெளியே போனான். இன்று வரை அண்ணாமலையால் எந்த விதமான பர்ஃபார்மன்ஸும் பண்ண முடியலன்றது தான் யதார்த்தம். ஒரு உண்மையை நான் சொல்லிடுறேன்.
திமுகவை எதிர்ப்பது என்பது ஒரு தேவை. 2021 வரை அந்த தேவை இல்லை பிஜேபி தலைவர்களுக்கு. அன்று இருந்த முருகன் வரை யாருக்குமே அந்த தேவை இல்லை. அப்ப 21லே திமுக ஆட்சி வருகிறது. 21ல annamalai நியமிக்கப்படும் போது இயல்பாகவே தாக்குவதால் ஒரு ஹீரோ வர்ஷிப் மாதிரி ஒரு ஃபேக்டர் வந்துடும். குறிப்பாக தமிழக பிராமணர்களுக்கு வந்து ரொம்ப பிரமிப்பா தெரியும், யாராலையுமே அடக்க முடியாத ஒரு கேரக்டரை வந்து பயங்கரமா பேசுறாரு அப்படின்னு. இந்த பக்கம் வந்து மிரட்டுற மாதிரி மிரட்டிட்டு திட்டுற மாதிரி திட்டிட்டு அந்த பக்கம் அண்டர் ஹேண்ட் டீல் போட்ட கதையெல்லாம் எனக்கு தெரியும். அதுல வந்து பல
இல்ல, அதை நான் பின்னாடி அந்த தகவல் பின்னாடி வாங்கிக்கிறேன். இப்போ நான் அந்த கிரக்ஸ் பாயிண்ட்க்கு வந்துடுறேன். இப்போ 4-5 நாட்களாக தொடர்ச்சியாக annamalai ஒரு பெங்களூர்ல ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி தொடங்கி இருக்கிறார், அந்த இடத்துல வீடு கட்டி விற்க போகிறார் அப்படின்ற செய்தி சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக நீங்கள் அவரை வந்து கடுமையா எழுதுறீங்க. ஒரு ஈஷா யோகா மையம் பக்கத்தில் இருக்கிற நிலம் பெங்களூர்ல 600 கோடிகள் மதிப்புள்ள சுமார் 50 ஏக்கர் நிலங்களை எந்த விதமான காசு பணம் எதுவும் கைமாறாமல் annamalai அண்ட் கம்பெனி வாங்கியிருக்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. நான் என்ன கேட்கிறேன், அவர் பதில் சொன்னார், நான் வந்து தப்பான தொழில் செய்யல, நான் குடும்பத்திற்காக என்னுடைய வருமானத்திற்காக ஒரு தொழில் தொடங்கி இருக்கிறேன், எனக்கு நேரம் இருக்கிறது, நான் விவசாயம் பண்றேன், எல்லாத்துலயும் தப்பு கண்டுபிடிக்கிறீங்க, இதுல என்ன தப்புன்னு கேட்கிறார். அப்போ தலைவராக இருந்தவர் அவருக்கு அப்போது நேரம் இல்லை, இப்போ நேரம் இருக்கிறது, தொழில் செய்கிறார், இதுல என்ன உங்களுக்கு குறை?
annamalai அதுல சொன்ன தொகையுடைய மதிப்பு என்ன? 5 லட்சத்தை வச்சு எத்தனை ஏக்கர் நிலத்தை வாங்குவீங்க தமிழ்நாட்டுல?
சரி,
எந்த மூலையில ஒரு ஏக்கர் வாங்க முடியுமா உங்களால? சரி, 5 லட்சத்தை வச்சு வெறும் பேப்பர் ஒர்க்கை பண்ணி ஒரு 60-65 ஏக்கர் நிலத்தை வந்து நீங்க அக்ரிமெண்ட் போட முடியுமா?
வாய்ப்பில்லை.
சாத்தியம் இல்லைல்ல. அப்புறம் எப்படி கையில வந்துச்சுன்னு தான் நான் கேட்கிறேன். நீ எப்படி விற்கிற? நீ எப்படி உன்னுடைய வெப்சைட்ல போட்டிருக்க? அதுவும் ஈஷா யோக மையத்திலிருந்து சரியாக 3/4 கிலோமீட்டர் தூரத்திலே இந்த 3 கிராமங்களும் ஒன்றிணைந்து இருக்கின்றன. அது ஏதோ ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதா நினைப்பாங்க. 3 ஒண்ணுக்கு ஒண்ணு அபெட்டிங் கிராமங்கள் அப்படின்னா ஒன்னோட ஒண்ணு ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள். என்ன இந்த இடத்துல பிரைம் லேண்ட் ஒன்னு ஒரு எப்படியும் ஒரு 10 கோடி ரூபா போகும். 10 வேணா 5ன்னு வைங்களேன். 5 இன்டூ ஒரு 60-65 ஏக்கர் ஒரு 200 கோடி ரூபா மதிப்புள்ள வெறும் நிலமா வாங்கினா அதுக்கப்புறம் பிளாட்டு போட்டு விற்கும் போது நீங்க அதிகமான விலைக்கு விற்றுக்க முடியும். அது இயல்பு தான். அதுக்குள்ள நான் போல. சரி, 1 கோடி ரூபா கிட்டுமே, ரொம்பலாம் வேண்டாம், 1 கோடி ரூபா வச்சுக்கோங்க. 65 கோடி ரூபா, 65 ஏக்கர்னு சொல்றாங்க இப்போ. என்ன ஃபைனலா வந்து அதை பத்தி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டோம். என்ன ஸோ அந்த இடத்துடைய இது வேல்யூ வந்து 65 கோடிகள்னு சொல்றாங்க.
சொல்லல, 65 ஏக்கர்னு சொல்றாங்க. அதனால ஒரு 65 கோடின்னு நான் வச்சுக்கிறேன் ஈஷாவுக்கு. ஜஸ்ட் இதை வந்து அப்படியே கொண்டு போய் கோவை ஈஷா மையத்தோட நீங்க ஒப்பிடணும். கோவை ஈஷா மையத்திலிருந்து இந்த இக்கரை போலுவம்பட்டி சுமார் 4-5 கிலோமீட்டர் தான் இருக்கு. ஈஷாவுடைய மயானத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. ஏன் அந்த பக்கமும் ஈஷா இந்த பக்கமும் ஈஷாவும் அப்படின்னா, ஈஷா மையத்திற்கு வருபவர்கள் நிறைய பணம் கொழுத்த வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தாராளமாக செலவு செய்வார்கள். அவர்களுக்கு இதை விற்க முடியும் என்ற திட்டமிட்டு தான் நீங்க வாங்குறீங்க. ஓகேவா? அப்போ இப்படி திட்டமிடும் போது எவ்வளவு அமௌண்ட் அதுல இன்வெஸ்ட் பண்ணலாம்? 65 கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருள் உங்க கைக்கு வருது, விற்கிறதுக்காக வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க உங்ககிட்ட இந்த உங்க சேனல் இருக்கு, அந்த சேனல்ல ஒரு எனக்கு வந்து நான் பேட்டி கொடுக்கும் போது அதை வந்து கொஞ்சம் எடிட்லாம் பண்ணி கொடுங்கன்னா நீங்க ஃப்ரீயா பண்ணி கொடுப்பீங்களா? ஏதோ ஒரு சார்ஜாவது பண்ணுவீங்க, மினிமம் சார்ஜ்னு ஏதோ ஒரு பண்ணுவீங்க. நான் இது வந்து பொருளே கிடையாது, வெறும் எடிட்டிங்ன்றது ஆக்டிவிட்டி சர்வீஸ். அது வந்து பொருள். அந்த பொருளை 65 கோடி மதிப்புள்ள பொருட்களை இந்த நிறுவனத்துக்கு ஈழம் 14 வெஞ்சர்ஸ் LLPக்கு கொடுக்கணும் அப்படின்னா அது ஒரு நபர் கிடையாது, ஒரு 100 நபர்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். ஏன்னா சில 2.5 ஏக்கர் இருக்கும், 1 ஏக்கர் இருக்கும், 4 ஏக்கர் இருக்கும். ஒன்று ஒரு 100 வேண்டாமே, ஒரு 20 பேர் கொடுக்கறதா வச்சுப்போம். அப்போ ஒவ்வொரு நபரும் தனித்தனியாக இவர்களுடன் ஏதோ ஒரு அக்ரிமெண்டோட தான் அதை தரணும். அப்போ ஏதோ ஒரு அமௌண்ட்டை நீ ஃபிக்ஸ் பண்ணணுமா? அந்த அமௌண்ட் எங்க இருந்து வந்துச்சுன்னு கேட்கறேன்.
கண்டிப்பா இல்ல. ஒரு 3 பேர் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
அதுக்கு பதில் சொல்லுன்ற.
அவர், அவருடைய மைத்துனர் விக்னேஷ், இன்னொருத்தர், 3 பேர் சேர்ந்து ஒரு தொழில் தொடங்கி இருக்கிறார்கள்.
3 பேர் யாரு? அந்த அந்த 3 பேர் யாரு? விக்னேஷுடைய ஐடி ரிட்டர்ன்ஸ்ல எவ்வளவு வருமானம் இருக்கு? கிரண் விஸ்வநாத்துடைய ஐடி ரிட்டர்ன்ஸ்ல எவ்வளவு வருமானம் இருக்கு? நான் சொல்றேன் உங்களுக்கு. கிரண் விஸ்வநாத்துடைய ஒட்டுமொத்த வருமானம் என்பது 7 லட்சங்கள். 7 லட்சம் ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருஷத்துக்கு 7 லட்சம் தானா?
ஒரு வருஷத்துக்குங்க, ஒரு வருஷத்துக்கு.
சரி சரி.
என்ன, அதாவது மாசம் ஒரு ஒரு 58,000 ரூபாய். ஓகே, இதை வச்சுட்டு அவன் எப்படி இன்வெஸ்ட் பண்ண முடியும்? சரி, உன் மச்சான் வந்து ஏதோ லாரி பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தான். உடுப்பில நீ வந்து எஸ்பியா இருந்தப்போ, சிக்மகளூர்ல நீ எஸ்பியா இருந்தப்போ யாரோ தொழிலதிபர்கள்லாம் மிரட்டி வந்து என் மச்சானுக்கு நீ தொழில் கொடுத்தாதான் உண்டுன்னு மிரட்டி வாங்கி கொடுத்தா, அதெல்லாம் எனக்கும் தெரியும். ஓகே, சரி, இதுல பல கதைகள் உண்டு. நான் பல கதைகள் நான் பேசவே இல்லை இன்னும். ஏன்னா ஒரு 100 கதைகள் எனக்கு தெரியும். அது கற்கலால ஆரம்பிச்சு சவுத்து பெங்களூருக்கு வந்தவரை இருந்த எல்லா கிரானாலஜி ஆஃப் ஈவெண்ட்ஸும் எனக்கு தெரியும். எல்லாத்தையும் நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த நபர் ஒரு தவறான நபர்னு ஹைலைட் பண்றது மட்டும் தான் என்னுடைய வேலை. அதுக்காக இருக்கிறதுலே கீழ்த்தரமான விஷயங்கள்லாம் வச்சு பிலோ the belt அடிக்கணும்லாம் எனக்கு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க அப்பா கந்து வட்டி பண்ணாரு அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு யதார்த்தமான உண்மைகள். யாரோட சேர்ந்து பண்ணாரு, சக்கரபாணிக்கும் annamalaiக்கும் என்ன உறவு, அவங்க எல்லாம் எப்படி ஒருத்தர் ஒருத்தர் ரிலேட்டடா இருக்காங்க, அவங்க
இந்த விவகாரத்துக்கு வாங்க. இந்த நில விவகாரத்துல சொல்லுங்க
அதான். அப்போ இது பாயிண்ட் என்னன்னா, உன்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை, உன்னுடைய உறவுக்காரனாகிய கார்த்திக் விக்னேஷ் கிட்ட அவ்வளோ பணம் இல்லை, உன்னுடைய பிஏவாகிய கிரண் விஸ்வநாத் கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. அப்போ உங்க பணம் எங்க இருந்து வந்துச்சு? So where is the source of income? இப்போ அந்த பழைய இதுலயே இக்கரை போதுவம்பட்டிலேயே நான் ஒரு கேள்வியை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், யாருன்ட்டுனே பதில் இல்லை. ஓகே, இப்போ இந்த பேட்டிலேயே வந்து இன்னொரு ஒரு பொய் தகவல் சொல்லியிருக்காப்ல, என் மனைவி வேலைக்கு செல்கிறார் அப்படின்னு. மனைவி வேலைக்கு போல வீட்டில தான் இருக்கு அந்த அம்மா. ஓகே, அப்போ ஏன் ஒரு பொய்யை சொல்ற?
சார். இதெல்லாம் எப்படி சார் பொய் சொல்லுவாங்க? ஒரு கட்சியுடைய ஒரு மாநில தலைவராக இருந்தவர் என்னுடைய மனைவி வேலைக்கு போகிறான்னு சொல்றாரு.
20,000 புக்கை படிக்க முடியுமா உங்களால?
அதை எப்படி நீங்க மறுக்க முடியும்? அதை எப்படி நீங்க மறுக்கலாம்?
குபேந்திரனால 20,000 புக்கை படிக்க முடியுமா? உங்களுக்கு என்ன வயசு இருக்கும்?
இல்ல அந்த டிபேட் வேற.
ஒரு இல்ல இல்ல இல்ல, அது பொய்யா இல்லையா?
இல்ல அந்த டிபேட் வேற.
அது பொய்யா இல்லையா?
இல்ல அந்த டிபேட் வேற, நான் அதுக்குள்ள போல.
அது பொய்யா இல்லையா?
ஆனா அவர் என்னுடைய மனைவி வேலைக்கு போகிறான்னு சொல்வதை நீங்கள் எப்படி மறுக்கிறீர்கள்?
இல்ல இல்ல, அது பொய்யா இல்லையா? போகலன்றது உண்மை, போகலன்றது உண்மை, அதனால மறுக்கிறேன். சரி, ஒரு கம்பெனியுடைய டைரக்டர் இந்த அம்மா தொழில் பண்ணுது. ஒரு கம்பெனி இல்ல, 4-5 கம்பெனில வந்து இப்ப பார்ட்னர் ஆயாச்சு.
சரி,
ஓகே, அப்போ நீ டைரக்டரா இருந்துட்டு
அததான் அவர் மென்ஷன் பண்ணலாம். அததான் அவர் மென்ஷன் பண்றாரோ, வேலைக்கு செல்கிறார் அப்படின்னு பல கம்பெனிகளில் இயக்குநராக இருக்கிறார்
வேலைக்கு இப்போ சொந்த கம்பெனி, இந்த பாருங்க, சொந்த கம்பெனி நடத்துல இருக்கிற பிரச்சனையை புரிஞ்சுக்கோங்க. ஓகே, நீங்க வந்து ஒரு 10 லட்ச ரூபா போட்டு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க, ஏதோ தொழில் பண்றீங்க, அது நல்லா நடக்கும், நடக்காம போகும். இந்த கம்பெனியுடைய நெட் ரெவென்யூ இருக்கு இல்லையா, நெட் ரெவென்யூல நெட் ப்ராஃபிட்னு ஒரு எலிமெண்ட் வரும். சம்பளம்லாம் கொடுத்தது போக அது மட்டும் தான் உங்களுக்கான தொகை. ஏன்னா உன் கம்பெனில நெட் ப்ராஃபிட்டே அவ்வளோ இல்லை. நீ காட்டுக்கிற எந்த நிறுவனத்திலையும் நெட் ப்ராஃபிட் அவ்வளோ இல்லை. அப்போ உன் மனைவி வந்து போதிய அளவுக்கு சம்பாதிக்கவில்லை, சம்பாதிக்கலாம், போதிய அளவுக்கு சம்பாதிக்கல. உனக்கு 7 லட்சம் ரூபாய், உன் மனைவிக்கு 7 லட்சம் ரூபாய், கிரண் விஸ்வநாத்துக்கு 7 லட்சம் ரூபாய், இதுதான் உன்னுடைய வருமானம். ஆன் ரெக்கார்டு இருக்கிறத நான் சொல்றேன். கோர் டேலண்ட் லீடர்ஷிப் அந்த நிறுவனத்துல மொத்த வருமானம் சென்ற ஆண்டு 21 லட்சங்கள். புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் நான் 14 லட்சத்தை நான் என்ன வந்து பார்க் பண்ணிடுறேன். இதுல என்னன்னா based on the percentage of stake தான். உதாரணத்துக்கு கிரண் விஸ்வநாத்துக்கு வந்து 10% ஸ்டேக் இருக்குன்னு வச்சுக்கோங்க, 2,10,000 மட்டும்தான் கிரண் விஸ்வநாத்துக்கு போகும். 5% இருந்தா 1,05,000 ரூபா தான். 50% இருந்தா அந்த 21 லட்சத்துல 11.5%. இங்க வந்து சத்தியமாக கிரண் விஸ்வநாத்துக்கு அவ்வளவு கொடுத்துருக்க மாட்டாங்க, ஒரு எடுபடி தான் கிரண் விஸ்வநாத். என்ன, அதனால கிரண் விஸ்வநாத்துக்கு பெரிய வருமானம் இல்லை. ஈக்குவலா போட்டா கூட தலைக்கு 7 லட்சம் ரூபா. அந்த 7 லட்சம் ரூபா உனக்கு வருமானம் இருந்தா உன்னுடைய செலவெல்லாம் போக உன் கையில எவ்வளவு மிஞ்சின்னு இருக்கும், எவ்வளவு நீ பார்க் பண்ண முடியும். சரி, உன் கையில 65 லட்சம் ரூபா கார் எங்க இருந்து வந்துச்சு? நீ பாலுவை பத்தி சொல்றல்ல, பாலுவை பத்தி நீ சொல்ற, கிங் கெமிக்கல்ஸ் உடைய பேர்ல அந்த கார் இருக்கு அப்படின்னு சொல்றல்ல. நீ வர்ற காரு கியா கார்னிவல் 66 லட்சம் ரூபாய் ஆச்சு. நீ மட்டும் வர்ற,
இல்ல நண்பர்கள் கொடுத்திருக்கலாம், நண்பர் யாராவது கொடுத்திருக்கலாம்.
எதுக்காக கொடுக்கணும் நண்பர்கள்? ஏன் அப்ப வந்து கிங் கெமிக்கல் கொடுக்க கூடாதா பாலுக்கு? என்ன கொடுக்க கூடாது சட்டம் இருக்கா?
கொடுக்கூடாத சட்டம் இருக்கா? நான் எஸ்டிவின்னு ஒரு கம்பெனில வேலை செஞ்சேன், குன்னை நாகல்னு ஒரு கம்பெனில வேலை செஞ்சேன், கேரவல் லைன்ஸ்னு ஒரு கம்பெனில வேலை செஞ்சேன். எல்லா கம்பெனியுமே எனக்காக வந்து அவங்க காரை கொடுத்தாங்க.
இல்ல, அந்த கார் வந்து டிஆர் பாலு வந்து வெளிப்படையா சொன்னோம் இந்த கம்பெனியோட கார்னு. ஆனா annamalai தொடக்கத்திலே சொல்லியிருக்கிறார், நான் அரசியலுக்கு வந்த பிறகு என்னுடைய தேவைகளை நண்பர்கள் பூர்த்தி செய்கிறார்கள், கார் ஒருத்தர் கொடுக்கிறார், பெட்ரோல் ஒருத்தர் போடுறார், குடும்பத்திற்கு 2-3 லட்சம் தேவைப்படுதுன்னு வெளிப்படையா சொல்லியிருக்காரு.
அப்போ உழைச்சு சம்பாதிக்கணும்னு ஏன் போய் சொல்ற? உழைக்கலன்னு ஒத்துக்கோ, ஓசியில சாப்பிட்றேன்னு ஒத்துக்கோ. சரி, நீங்க வந்து ஒன்னு
சார், பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறார், அரசியலுக்கு வந்திருக்கிறார். அலுவலகத்திலிருந்து கட்சியிலிருந்து ஒரு ரூபாய் கூட நான் வாங்கவில்லைன்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அவரை கொச்சப்படுத்துறீங்க.
இல்ல இல்ல அதெல்லாம் பக்கா போய்ங்க. எனக்கு தெரியும், எனக்கு பர்சனலா தெரியும். மாசம் 15 லட்சம் ரூபா பேங்க் டு பேங்க் டிரான்ஸ்பர் நடந்தது. ஓகே, இது தவிர்த்து வார் ரூமுக்குன்னு பெரிய தொகை தரப்பட்டது.
யாருக்கு?
கொஞ்சம் நெஞ்ச பணம் இல்லாம.
இல்ல இல்ல, 15 லட்சம் ரூபாய், 15 லட்சம் ரூபாய் கட்சியிலிருந்து மாத வருவாயாக கொடுக்கப்பட்டது அப்படி சொல்றீங்க.
பேங்க் டிரான்ஸ்பர்ஸ், மாத வருமான செலவுக்கான பணமாக கொடுக்கப்பட்டது. செலவுக்கான பணமாக மாதம் 15 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டது.
15 லட்சம் ரூபாய்
எனக்கு பர்சனலா தெரியும். சரி, நான்
இந்த பிரஸ் மீட்ல சொன்னார் சார். இப்போ 2 நாட்களுக்கு முன் நடந்த பிரஸ் மீட்ல நான் ஒரு ரூபாய் கூட கட்சியிலிருந்து வாங்கவில்லைன்னு சொல்றேன். நீங்க 15 லட்சம் சொல்றீங்க.
வாய் குசாம பொய் சொல்றவங்களை பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க. என்ன சரி, இது வந்து வாய் குசாம பொய் சொல்றது தானே. 20,000 புக்கு, 2 லட்சம் கேஸு, 600 ரேப்பு, இப்படிதானே இது. அந்த வரிசையிலே இன்னொரு இது இருக்கு, அவ்வளவுதான். சரி, நான் வச்ச கேள்விக்கு அங்க பதில் இருக்கா? 3 லட்சம் ரூபாய் நான் என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்னு நீ சொல்ற. 3, 5, 10 எப்படி உன் கைக்கு 65 ஏக்கர் லேண்ட் வந்துச்சுன்னு நான் கேட்கறேன். அதுக்கு பதில் சொல்லு. இக்கரை போர்வம்பட்டியில நீ வந்து 4.5 கோடி ரூபா அதுக்கு வேல்யூ ஆகவும் 40 லட்சம் ரூபா அதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸாகவும் கட்டியிருக்க. 4 கோடி 90 லட்சம். உன்னுடைய பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து அந்த ஓனர் ஆகிய பெருமாள் சாமிக்கு பணமே போலையே, ஏன் அனுப்பலன்னு கேட்கிறேன். எங்க இருந்து பணம் போச்சுன்னு கேட்கிறேன். சரி, அந்த அதனுடைய உண்மையான வேல்யூ குறைஞ்சது 35 கோடிகள் இருக்கும், அது எனக்கு தெரியும். நான் உண்மையான வேல்யூ விட்டேன். ஏன் அதுக்குள்ள போயிட்டு கைட்லைன் வேல்யூ மட்டும் நான் எடுத்துக்கிறேன். கைட்லைன் வேல்யூன்னு நீ சொல்ற 4.5 கோடிகள், அதுக்கு 40 லட்சம். இந்த 4.5 கோடி பெருமாள் சாமிக்கு போல, இந்த 40 லட்சம் ரிஜிஸ்டார் ஆபீஸ்க்கு போல, உன் அக்கௌண்ட்ல இருந்து போல, உன் பொண்டாட்டி அக்கௌண்ட்ல இருந்து போல, எப்படி போச்சு?
இல்ல, இதுக்கெல்லாம் ஆதாரங்கள் இருக்கிறதா?
யார் கொடுத்தா?
இல்ல, இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா?
போல ஆதாரம் யார் கொடுக்கணும்? இப்ப நான் குற்றச்சாட்டை வைக்கிறேன். பொது வெளியில இருக்கவங்க, இப்ப நான் வந்து பொது வெளியில இருக்கேன், என் மேல 100 குற்றச்சாட்டு வச்சா கூட அதுக்கு நான் பதில் சொல்லுவேன். என் மேல வந்து ஒரு 100 கோடி சொத்தை வந்து மயிலாப்பூர்ல கல்யாணராமன் ஆட்டையை போட்டாரு அப்படின்னு சொன்னாங்க, அதுக்கு நான் பதில் சொல்லுவேன். கேமராவை நான் எடுத்துட்டு போயிட்டேன்னு சொல்லுவாங்க, அதுக்கு நான் பதில் சொல்லுவேன். நித்யானந்தாவை நான் மிரட்டினேன்னு சொன்னாங்க, அதுக்கு நான் பதில் சொல்லுவேன். நான் இப்ப சொல்றதுக்கு தயார். ஆனா உன் மேல கேள்வி கேட்கறாங்க இல்லையா, பொது நபராக இருக்கிறாய், நான் ஒரு தலைவன் என்று கூறிக்கொண்டு இருக்கிறாய், அப்ப பதில் சொல்லு. உன் பணம் போச்சா இல்லையா? பணம் போட்டா அது வந்து திருட்டுத்தனமா சம்பாதிச்சதா இல்லையா? வேற எவனோ கொடுத்துருக்கணும். எப்படி வேற எவனோ கொடுப்பான்? எதுக்காக உனக்கு கொடுக்கணும்? கேள்வி சிம்பிள். சரி, நம்ம வந்து ஃபேக்ட்ஸ், ஃபிகர்ஸ், லாஜிக்ஸ், எவிடன்ஸோட தான் எல்லாத்தையும் பேசுறோம்.
இல்ல, இப்போ
கோல்டன் பவர் லைன் ஒரு கம்பெனி, உங்களுக்கு தெரியுமா?
இல்ல அவரு
அந்த கம்பெனி கோல்டன் பவர் லைன் தெரியுமா?
இல்ல இல்ல
சத்திரப்பட்டி செந்திலும் இவனுடைய மச்சான் சிவகுமாரை சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க ஒரு கம்பெனியை. நவம்பர் மாசத்துல ஆரம்பிக்கிறாங்க. ஓகே, ரெய்டு நடக்குது போன 24.
எந்த ஆண்டு நவம்பர்? எந்த ஆண்டு நவம்பர்? சரி சரி சரி.
ஓகே, அதுல இருந்து சரியாக 20 நாட்களில் ரெய்டு நடந்துடுது. 28 நவம்பர்ல இந்த கம்பெனி ஆரம்பிக்கப்படுது. 19 டிசம்பர் அன்னைக்கு சத்திரப்பட்டி செந்தில் வீட்டுல அலுவலகத்துலலாம் ரெய்டு. சிவகுமாருடைய போனை புடுங்கி வச்சுக்கிட்டாங்க. 4 நாள் போனை கொடுக்கல. என்ன உங்களுக்குள்ள என்ன டிரான்சாக்ஷன் நடந்துச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதுக்கு 20 நாளுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச கம்பெனியை இப்ப ஏன் அவசர அவசரமா மூடுறானுங்க? ஏன் மூடணும்? அதுக்கான அவசியம் என்ன? பிசினஸ் பண்றதுக்கு தானே ஆரம்பிச்சிருக்க. உன்னுடைய சொந்த மச்சான், உன்னுடைய கட்சியுடைய ஆட்சி மேலிடத்தில் இருக்கிறது. நீ எதுக்கு பயந்துட்டு வந்து கம்பெனியை மூட சொல்ற? அவன் தானே உன்னுடைய பினாமி, அவன் தானே உன் பினாமி.
இல்ல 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 கம்பெனி மூடுகிறார், திறக்கிறார், நீங்க தொடர்ந்து.
உன் பேர்ல தானே அவன் வந்து annamalai செங்கல்னு ஆரம்பிச்சான்.
சரி, எனக்கு இப்போ பெங்களூர்ல
உன் பேர்ல தானே அவன் செங்கல் ஆரம்பிச்சான். அந்த நிறுவனத்துக்கு தானே இலவச மணலை வந்து எல்லாரும் தர்றாங்க.
இல்ல இல்ல என்னோட கேள்வி நீங்க உள்வாங்கிங்க. பெங்களூர்ல இத்தனை கோடி ரூபாய்
அந்த அண்ணாமலையார் செங்கலுக்கு தானே இலவச மணல் தரப்படுது. உனக்கு திமுகவுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்கிறேன்.
இல்ல, நீங்க தொடர்ச்சியா ஒரு திமுக
உனக்கு திமுகவுக்கு சம்பந்தம் இல்லாம இலவச பாருங்க, ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள் கேள்வி இது. அண்ணாமலையார் செங்கல் சூளைக்கு இடம் கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய் மதிப்புள்ள இடம் வந்து 47 லட்சத்துக்கு ரெஜிஸ்டர் செய்யப்படுது. பூர்த்தி இன்வால்வ்டு. லோன் தரப்படுது, ரெகுலர் பேங்க்ல வாங்கல, டிக்ல இருந்து வாங்குறாங்க. TIIC, Tamil Nadu industrial investment corporation இருந்து வாங்குறாங்க. 5-6 கோடி ரூபாய் நம்ம வாங்குறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் தருது, இண்டஸ்ட்ரி மினிஸ்டர் இன்வால்வ்டு. அப்புறம் மைனிங் ஆக்டிவிட்டி அங்க நடக்குது. அங்க கிரானைட் அங்க வெட்டி எடுக்கிறாங்க without licence, mining ministry involved. மணல் சப்ளை செய்யப்படுது, வாட்டர் ரிசோர்சஸ் மினிஸ்டர் இன்வால்வ்டு. இந்த 4 பேரு. அப்புறம் சக்கரபாணியுடைய பினாமி செந்தில், சத்திரப்பட்டி செந்தில் இதுல பார்ட்னரா இருக்கான். ஸோ 5 மினிஸ்டர்ஸ் இன்வால்வ்டு அப்படின்னா உனக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்?
இல்ல
சிம்பிள் கேள்வி.
திமுகவை annamalai மாதிரி எதிர்க்கிற இல்ல annamalai மாதிரி முடிச்சிடறேன்.
அதை விட முக்கியமான ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதையும் சேர்த்து சொல்லிடுறேன். annamalai தன்னுடைய
annamalai மாதிரி எதிர்க்கிற இல்ல annamalai மாதிரி எதிர்க்கிற நபரை பாஜகவில் இன்னும் யாருமே பார்க்கலன்னு அந்த கட்சி கொண்டாடுது. ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா திமுகவுடைய
கட்சி கொண்டாடல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, கட்சி கொண்டாடல. முதல்ல இந்த கட் ஆஃபை நீங்க புரிஞ்சுக்காம போனீங்கன்னா நீங்க வந்து ஒரு அரசியல் நிபுணரே கிடையாது. இந்த கட் ஆஃபை நீங்க புரிஞ்சுக்கோங்க. 21 தேர்தலுக்கு முன்னாடி இருந்த எந்த தலைவர்களும் அன்றிருந்த அரசாங்கத்தை எதிர்க்க முடியாது. அதிமுக அரசாங்கம் நட்பு அரசாங்கம். அதுக்கப்புறம் வந்தவங்க எதிர்க்க முடியும். அந்த எதிர்க்கிற வாய்ப்பு annamalaiக்கு தரப்பட்டது, அவ்வளவுதான். அந்த நேரத்துல முருகன் மாற்றப்பட்டதுனால annamalaiக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சு. அந்த இடத்துல நான் இருந்தாலும் கடுமையா தான் எதிர்த்திருப்பேன். என்ன பெரிய விஷயம்?
இல்ல இப்ப நீங்க எப்படி அவர் எப்படி கொண்டு போறீங்கன்னா திமுகவை எதிர்த்து பிளாக்மெயில் செய்து பணம் வாங்கினார்னு ஒரு கடுமையான குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
என்னுடைய வார்த்தைகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க பல பல இடங்கள்ல. எனக்கு இம்மி அளவுக்கு கூட அதிலே சந்தேகம் இல்லை, மேலிடத்திற்கும் இம்மி அளவுக்கு கூட சந்தேகம் இல்லை. நான் உங்களுக்கு ரொம்ப பட்டவர்த்தனமா சொல்றேன்.